ஹாய்ங்க, நான் தான் அமராவதி, semmozhi sareesலேருந்து. எல்லாம் எப்படி இருக்கீங்க? பொங்கலுக்கு எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்களா? இனிமேல் தான் பண்ண போறீங்களான்னு தெரியல. இருந்தாலும் நாங்கள் வந்து இந்த பொங்கல் கலெக்ஷனாக வேல்தாரி காட்டன் நிறையா கொண்டு வந்திருக்கோம். லாங் மயூரி பார்டரில் வேல்தாரி பேட்டர்ன் கொண்டு வந்திருக்கோம். நிறைய கலர்ஸ் வந்திருக்கு, நிறைய மல்டிபிள்ஸும் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கலெக்ஷனுக்கு பார்க்கலாங்களா? ஒவ்வொரு கலெக்ஷனாக பார்க்கலாம். ஒரு நிமிஷம் அப்படி. ஃபஸ்ட்டு சாரீ கலர் பார்த்தீங்கன்னா ரெட் வித் வைலட்டுங்க. சாரீ ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா 1 மீட்ரு வந்துடும். இப்போ சாரீ ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா மயில் போட்ட மாதிரி டிசைன், 1 மீட்ரு ப்ளவுஸ் வந்துடும். சாரீ வந்துட்டு பார்டரு நல்ல மாங்காய் பிஞ்சு டிசைனுங்க. மேலே பார்த்தீங்கன்னா சின்ன பார்டராகவும் கீழே பார்த்தீங்கன்னா லாங்காக நல்ல 6 இன்ச்சு பார்டர் இருக்குங்க. சாரீ ரெட் வித் வைலட்டு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ink blue with Ajanta blue கலருங்க. இதில் பார்த்தீங்கன்னா நல்லா பாலும் பழம் கட்டை மாதிரி வந்துடும். ஜரி கட்டை வந்து கொஞ்சம் பெருசாக வந்துடும். பார்டர் வந்து டவர் பார்டர் வந்துடும் இதுக்கு. இது பார்டர் பார்த்தீங்கன்னா டவர் பார்டர் வந்துடும். இங்கு ப்ளூ வித் அஜந்தா ப்ளூங்க. கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் அண்ட் பல்லு தாங்க. ப்ளவுஸ் வந்து 1 மீட்ரு வந்துடும். பல்லு பார்த்தீங்கன்னாலுமே கான்ட்ராஸ்டாக தான் இருக்கும். கடைசியாக ஒரு சாரீ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு பல்லு டிசைன் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக. ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா எங்களோட குரூப் லிங்க் கொடுத்துருக்கோங்க. இந்த குரூப் லிங்க்கில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிவிட்டு ரெகுலர் அப்டேட் இருக்குது. வேணா அப்டேட் பார்த்துட்டு கூட நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். இன்னும் இதை விட இன்னும் மற்ற கலெக்ஷன்லாமும் திருப்பி திருப்பி போடுவோம், அதை பார்த்துக்கலாம். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா மஸ்டர்ட் எல்லோ, நல்ல மஸ்டர்ட் எல்லோ கலர், வைலட் கலருங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். டவர் பார்டர் தான், இதுவுமே டவர் பார்டர் தான். பார்டர் இந்த மாதிரி வந்துடும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஆன்லைன் பேமெண்ட்டு தான். ரேட் பார்த்தீங்கன்னா 899ங்க. 899 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தீங்கனாலும் ஃப்ரீ ஷிப்பிங். சாரீ 5.5 மீட்ரு வந்துடும். ப்ளவுஸ் 1 மீட்ரு வந்துருங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா லீஃப் க்ரீன் கலருங்க, இலப்பச்சைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கலரு. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். அன்னப்பச்சை பார்டர் டிசைனில் ப்ளவுஸ் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா மயில் டிசைனுங்க, கீழே பீகாக் டிசைனில் வந்து பார்டர் வந்துடும்.
மேலே ஒரு சின்ன பார்டரும் கீழே பார்த்தீங்கன்னா லாங்காக மயூரி பார்டர் வந்துடும். ப்ளவுஸ் இந்த மாதிரி வந்துடும். இது நல்லா ஆனியன் பிங்க் கலருங்க ப்ளவுஸு. இதுவுமே டவர் பார்டர் தான் உங்களுக்கு. டவர் பார்டர் தான். ப்ளவுஸ் இந்த மாதிரி வந்துடும். கீழே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் வருது. வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா அஜந்தா ப்ளூ வித் வயலட் கலருங்க. நேவி ப்ளூ கலர், வயலட் கிடையாது, navy blue colour. Ajanta blue tower border தான். இதுவுமே வந்து டவர் டிசைன் தான் வருது பாருங்க. டவர் டிசைன் தான். பார்டர் பார்த்தீங்கன்னா இந்த சைடு சிறுசாக வந்து சின்ன பார்டராக வந்துடும். சின்ன பார்டரு, கீழே பெரிய பார்டர். இதுவுமே பீகாக் டிசைனில் ப்ளவுஸ் வந்துடும். இதுதான் சாரியோட ப்ளவுஸு. போன தாட்டி இந்த சாரீ எல்லாருமே நிறைய பேர் ஆர்டர் கேட்டு கேட்டு மல்டிபிள்ஸ் இல்லாதனால ஒரு சாரீ இருக்குமே ரொம்ப எங்களுக்கு இந்த சாரீ வேணும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதனாலதான் மறுபடியும் இந்த சாரீ ஆர்டர் போட்டிருக்கோம். எல்லாத்துலேயுமே மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்கு. இதெல்லாம் நல்லா டார்க் க்ரீன் வித் பிங்க் கலருங்க. செம்ம சூப்பராக இருக்கும். ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி போட்டிங்கன்னா ப்ளவுஸ் இந்த மாதிரி வந்துடும். இதுவுமே டவர் பார்டர் தான் உங்களுக்கு. மேலே பார்டர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப் வாங்க. வாட்ஸ்அப்பில் கன்ஃபார்மாக வேணுங்கிறவங்க மட்டும் வாட்ஸ்அப்புக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாங்க. உங்களுக்காக ஆர்டர் வச்சுட்டு வெயிட் பண்ணுறதுனால மற்றவங்களுக்கும் கொடுக்க வேண்டிய சேலை கொடுக்க முடியாமல் போயிடுது. அவங்களுக்கும் கொடுக்க முடியாமல் உங்களுக்கும் கொடுக்க முடியாமல் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. ரெண்டு ஆர்டர் சேர்ந்து கேன்சல் ஆகும்போது எங்களுக்குமே சேல்ஸ் ரொம்ப பாதிக்குது. அதனால வேணுங்கிறவங்க மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போடுங்க. என்கொயரி பண்ணுறீங்க, என்கொயரி பண்ணிட்டு திருப்பி லைனில் வரதே இல்லை. நீங்கள் அவைலபிள் செக் பண்ணிட்டு நாங்கள் வெயிட் பண்ணுறோம். ஆனால் திருப்பி நீங்கள் வந்து அதுக்கான ரெஸ்பான்ஸே கிடையாது. வேணும்னு சொல்லி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துலாம் அனுப்பிடுறீங்க. நாங்கள் சாரீ எடுத்து வச்சுட்டு வெயிட் பண்ணுறோம். உங்கள் நம்பர் நோட் பண்ணிவிட்டு நீங்கள் திருப்பி லைன்லேயே வர்றதில்ல. வேணுமா வேணாமான்றது கூட சொல்கிறதில்ல. நாங்கள் மெசேஜ் அனுப்புனா கூட நீங்கள் அதுக்கான ரெஸ்பான்ஸே இல்லை. தயவுசெய்து வேணுங்கிறவங்க மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போடுங்க, சரிங்களா? கீழே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் வருது. வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கூட வாங்கிக்கலாம். இல்லை டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். அதில் அந்த குரூப் லிங்க்ல ஜாயின் பண்ணிங்கன்னா நாங்கள் என்னென்ன சாரீ உங்களுக்கு நாங்கள் போடுறோமோ அந்த சாரீலாம் ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு தாட்டி நாங்கள் குரூப்பில் போடுவோம். போடுறத பார்த்துட்டு கூட நீங்கள் ஆர்டர் எடுத்துக்கலாம். இப்போ பொங்கல் கலெக்ஷன் போயிட்டு இருக்கிறனால தினம் ஒரு சாரீ ஆஃபரில் போட்டுட்ருக்கோம். அதையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போடுறோம். ஷார்ட்ஸில் வந்துகிட்டே இருக்கும்.
அதே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் அதே ஆர்டர் போட்டுக்கலாம். அதுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் தான். எங்கள்கிட்ட எடுக்கிற சாரீக்கெலாம் மேக்ஸிமம் ஃப்ரீ ஷிப்பிங் தான். தமிழ்நாட்டுக்குள்ள நீங்கள் எங்கே இருந்தீங்கனாலும் ஷிப்பிங் ஃப்ரீயாகவே வாங்கிக்கலாம். அதர் ஸ்டேட்னா மட்டும் ஷிப்பிங் நீங்கள் பே பண்ணுற மாதிரி வரும். அது நாங்கள் வந்து வெளியே அனுப்புறதுல அந்தளவுக்கு இன்னும் வரல. நாங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும்தான் ஃப்ரீ ஷிப்பிங்க. டைம் பாஸ் என்கொயரி தயவுசெய்து பண்ணாதீங்க. ஆன்லைன் பேமெண்ட் தாங்க, எதுவுமே கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. என்கொயரிலாம் முடிச்சுட்டு எனக்கு கேஷ் ஆன் டெலிவரி வேணும்னு கேட்குறீங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, சாரீ டேமேஜ்னா மட்டும்தான் மாற்றுவோம். இப்போ நிறைய அந்த கம்ப்ளைண்ட் வந்துட்டே இருக்கிறனால நாங்கள் இங்கேருந்தே சாரியை டேமேஜ் செக் பண்ணி தான் உங்களுக்கு அனுப்புகிறோம். எங்களுக்கு மீறி தவறி ஏதாவது ஒரு சின்ன சின்ன டேமேஜ் வந்தால் தான் அந்த சாரீ மட்டும்தான் மாற்றுவோம். வேற எந்த மாதிரி சாரீ நாங்கள் மாற்றவே மாட்டோம். கலர் பிடிக்கல அப்படிலாம் மாற்ற மாட்டோம். நீங்கள் உங்களுக்கு நாங்கள் ஷோ பண்ணுற சாரியை தான் நாங்கள் கொரியர் பண்ணுவோம். நாங்கள் வேற எந்த சாரியுமே கொரியர் பண்ண மாட்டோம். இந்த டவர் டிசைன்னா டவர் டிசைன் இருக்கிற சாரீ தான் பண்ணுவோம். இந்த கலர்னா க்ரீன் வித் பிங்க்னா அது மட்டும்தான் உங்களுக்கு நாங்கள் அனுப்புவோம். வேற சாரியை நாங்கள் மாற்றி அனுப்ப மாட்டோம். நிறைய பேர் சாரியை வாங்கின பிறகு என்ன சொல்றீங்கன்னா, இல்லை இந்த சாரி எனக்கு கலர் செட் ஆகாது, அது சாரியை மாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்கியூமெண்ட் பண்ணுறீங்க. தயவு செய்து அதெல்லாம் பண்ணாதீங்க. ஒரு சாரீ விற்கிறதுல ஒரு 40 ரூபா 50 ரூபாய்க்காக தான் இவ்வளவு விலையுமே நாங்கள் செய்கிறோம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஈஸியாக ஷிப்பிங் ஃப்ரீயாக பண்ணித்தரோம். அதுலேயே எங்களுக்கு காஸ்ட், எங்களுக்கு எங்களோட மார்ஜின் குறையுது. மறுபடியும் அனுப்பி மறுபடியும் உங்களுக்கு பார்சல் எடுத்து, நாங்கள் இங்கே டவுனுக்குள்ளே இல்லை, நாங்கள் அவுட்டரில் இருக்கோம். இங்கேருந்து கொரியர் கொண்டு போய் கொடுக்கறதுக்கே நாங்கள் பெட்ரோல் செலவு பண்ணிட்டு இங்கேருந்து அங்கே போய் கொரியர் கொடுத்துட்டு வரணும். நிறைய சிரமம் இருக்குது. திருப்பி ரிட்டன் பார்சல் வாங்கி திருப்பி போடுறதுல ஒவ்வொரு சாரிலையும் ஒரு சாரிக்கு தகுந்த மாதிரி 20 ரூபா 30 ரூபா 40 ரூபா அந்த மாதிரி மார்ஜின் வச்சு தான் சேல்ஸ் பண்ணிருக்கோம். தயவு செய்து நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வாட்ஸ்அப்பில் எனக்கு சாரியை மாற்றி கொடுத்தே அன்று பெரிய ஆர்கியூமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. நான்லாம் சாரி பிஸ்னஸே பண்ணுறதுக்கு லாய்க்கு இல்லைன்ற மாதிரி நேற்று அவங்க என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க டீச்சராக ஒர்க் பண்ணுறேன்னு வேற என்கிட்ட சொன்னாங்க. இது நான் வீடியோவில் சொல்லணும், இவங்க என்னோட வீடியோவை அவங்க பார்ப்பாங்கன்றதுக்காகவே இப்போ அதுக்காக தான் நான் நோட் பண்ணியே சொல்கிறேன். அவங்க கண்டிப்பாக வந்து அவங்கள நான் சேலை மாற்றி கொடுக்காதனால அந்த பிஸ்னஸ்லேயே நான் இருக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. நான் கிட்டத்தட்ட 20 இயர்ஸாக அந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன். இந்த மாதிரி நிறைய பேர் திட்டியிருக்காங்க. இவன் அவங்க பண்ண தப்பு என்னன்னா, சாரி ஆர்டர் போட்டுட்டு மறுபடியும் வேண்டான்னு சொல்லி எனக்கு இந்த கலர் செட் ஆகாது அப்படிங்கிறாங்க. ஃபோட்டோ எடுக்கிறதும் உங்களுக்கு அனுப்புறதும் ஒரே சாரி தான் அனுப்புகிறோம், மாற்றியெல்லாம் நாங்கள் அனுப்பவே மாட்டோம். அவங்க ஆர்குமெண்ட்ல அவ்வளவு ஃபோட்டோ லைட்டாக தெரியுது, டார்க்காக தெரியுது. நாங்கள் மொபைலில் தான் ஃபோட்டோ எடுக்கிறோம். கேமரா கிளாரிட்டிக்காக கேமராவில் கூட எடுக்கிறதில்ல, ரியலாக வேணும்னு சொல்லி கேட்குறோம். மறுபடியும் பிக்சர் அனுப்புகிறோம் உங்களுக்கு, எங்கள்கிட்ட இந்த சாரி தான் இருக்குன்னு அனுப்புகிறோம். அவங்க என்ன கலரில் இருக்காங்க, அவங்க என்ன கலர் செலக்ட் பண்ணணும்னு தெரியாமல் செலக்ட் பண்ணிட்டு நேற்று பூரா எங்கள்ட்ட ஒரே ஆர்குமெண்ட்டு. அவங்க பாட்டுக்கு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. வாட்ஸ்அப் கால் அவங்க பாட்டுக்கு திட்டுறாங்க. நாங்கள் ஒன்றுமே பண்ண முடியல. திருப்பி அவங்க கால் நாங்கள் அட்டன் பண்ணக்கூடாது அப்படின்றனால தயவுசெய்து பேசாதீங்க, சாரி மாற்றி தர மாட்டோம்னு சொல்லிட்டு ஹோல்ட் பண்ணிட்டோம். தயவுசெய்து பார்த்து எடுங்க. வீடியோவில் என்ன சாரி வருதோ அந்த சாரி வேணும்னு சொல்லி கேட்குறீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஆர்டர் போடுங்க, இல்லைன்னா நீங்கள் சாரி ஆர்டர் போட வேணாங்க. நீங்கள் போட்டுட்டு நாங்கள் 10 ரூபா 20 ரூபாய்க்காக தான் இவ்வளோ வேலை செய்கிறோம், நீங்கள் அதுக்கு மீன் நேற்றுலாம் அவங்க பேசுனது ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. தயவு செய்து அந்த மாதிரி பேசாதீங்க, சரிங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஆர்டர் போடுங்க. சாரியை ரிட்டர்ன் பண்ணணும்னா ஒரே ஆப்ஷன் டேமேஜ் மட்டும் தான் ரிட்டர்ன் பண்ணுவோம். அது டேமேஜ் நாங்கள் இங்கேருந்து செக் பண்ணியே அனுப்பிடுவோம். ஏன்னா கொரியர் காஸ்ட் எங்களுக்கு வேஸ்ட்டாக போகுது. நாங்கள் கொரியர் காஸ்ட் அளவாக தான் இதில் மார்ஜினே வைக்கிறோம். குவாலிட்டி கொடுக்கணும், 100 கவுண்ட் போட்டிருக்கோம், குவாலிட்டி கொடுக்கணும். ரெண்டாவது இதுக்கான ப்ளவுஸ் கொடுக்கணும், அதுக்கு தனியாக பே பண்ணுறோம் நாங்கள். ஜிஎஸ்டி போடுறாங்க, பார்சல் செலவு இருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு தான் ஒரு 40 ரூபாங்க இந்த சேலையிலலாம் நாங்கள் சேல்ஸ் பண்ணி எடுக்கவங்கள 40 ரூபா தான் எங்களுக்கு கிடைக்குது. நாங்களும் ஆள் வச்சு வேலை பார்க்குறோம், எங்களுக்கு ஒரு சம்பளம் இருக்குது. இதெல்லாம் பார்த்தோன்னா மொத்தத்துக்கு 40 ரூபா தாங்க எங்களுக்கு மிச்சமாகுது. அதனால தயவு செய்து நீங்கள் கொஞ்சம் எங்களுக்கு தேவைங்கிறவங்க மட்டும் ஆர்டர் போடுங்க, பிடிச்சிருந்தா மட்டும் ஆர்டர் போடுங்க, கலர் நல்லா செக் பண்ணிட்டு ஆர்டர் போடுங்க. ரிட்டர்னா மட்டும் நாங்கள் ரிட்டர்ன்னா எங்களுக்கு டேமேஜ் தான் நாங்கள் ரிட்டர்ன் எடுத்துக்கிறோம், சரிங்களா? நான் வீடியோவில் உங்களுக்கு சாரி மாற்றி தரேன்னு நான் போடவே இல்லை. இல்லை நான் சாரி மாற்றி தரேன்னு சொன்னேன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. நான் சாரி மாற்றி தரேன்ல இப்போ வரல யாருக்கும் சொன்னதே இல்லை. எனக்கு வந்து ரிட்டர்ன் வந்து நான் டேமேஜ் இருந்தால் ரிட்டர்ன் எடுத்துக்குவேன், சரிங்களா? பார்த்துட்டு ஆர்டர் போடுங்க. நாங்களும் ஒரு பிஸ்னஸ் பண்ணணுன்றக்காக தான் பண்ணுறோம். நாங்களும் ஒரு நிறைய குடும்ப சூழல் காரணமாக தான் அந்த பிஸ்னஸ்க்குள்ளேயே இறங்கி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் இது தினமும் ஒருத்தர் இதே ஆர்குமெண்ட்லேயே போயிட்டுருக்கு. அதனால தான் வீடியோவில் ஏதோ சொல்லணும்னே நான் சொல்கிறேன். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் போட்டுக்கோங்க. ஓகேங்க, பாய்ங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.